நீங்க சூரியவம்ச சரத்குமார் மாதிரி ஆகணுமா?
வானம் வாடி வாடிலே வருந்தி அழுவதில்லை, வணங்கி விழுவதில்லை.
அப்போ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இது கனடால இருந்து ஒரு சூப்பரான பிசினஸ் ஐடியாவை இந்தியாவுக்கு கொண்டு போலாங்க. அது என்னன்னு தானே கேக்குறீங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது கனடால இருக்கிற உழவர் சந்தைங்க. இங்க சூப்பரான ஒரு ஜூஸ் கடை தான் பார்த்தேன். அதை தான் வீடியோவா போடலாம்னு நினைச்சேங்க. ஏண்டா ஜூஸ் கடைக்காடா இவ்வளோ பில்டப்பு? அட ஜூஸ் கடையில இல்லைங்க, இங்க என்ன விற்கிறாங்க, அதை எப்படி விற்கிறாங்க அப்படிங்கிறத இதுல இருக்கிற ட்ரிக்கே. இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரிங்க்ஸ் விற்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இந்தியால இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறதோட ட்ரிங்க்குக்கு பேரு பேரிச்சம்பழம் பால். இதுல டேட்ஸ் இருக்கு, கொஞ்சம் பாதாம் இருக்கு, அப்புறம் பால் இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப காட்ட போற எல்லா ஜூஸுமே நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சு பாட்டில்ல தராங்க. அண்ட் இதுல ஒரு பர்சன்ட் கூட சுகர் கிடையவே கிடையாது. ஐட்டம் நம்பர் ரெண்டு, இங்க பாருங்க, கருப்பு கலர்ல ஒரு ஜூஸ். டேய், இது என்ன ஜூஸ்? இது வேற ஒண்ணு இல்லைங்க, கறித்தூள் பிளஸ் தண்ணி பிளஸ் லெமன், அதுக்கப்புறம் அகவே அப்படின்னு சொல்லி ஒண்ணு போட்டிருக்காங்க. அது ஒரு வகை செடி, அதுல இருந்து தான் இது சுகர். கிட்டத்தட்ட நம்ம நாட்டு சக்கரை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இது. இதை நீங்க என்னன்னு கெஸ் பண்ணவே முடியவே முடியாது. நான் வீடியோவை பாஸ் பண்றேன், இது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னன்னு கெஸ் பண்ணீங்களா?
என்ன இது?
ஆக்சுவலா இது வெறும் கரும்பு ஜூஸ் தாங்க. ஆட ஆமாங்க, இதுல வெறுமன ப்ளூ கலர் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது கூட ரொம்ப நேச்சுரல், ஒரு செடியில இருந்து தான் இதை எடுத்திருக்காங்க. இதுல என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வெறும் கரும்பு, லெமன், அப்புறம் தண்ணி, அவ்வளவுதாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் இதுலயே பிங்க் கலர் ஜூஸும் இருக்குது, அதை அடுத்து காட்டுறேன். ஓகேயா? ஐட்டம் நம்பர் நாலு, ப்ளூ மேஜிக். இந்த ப்ளூ மேஜிக் எதுல இருந்து செய்யறாங்க அப்படின்னா, ப்ளூ கிரீன் ஆல்கே அப்படிங்கிற ஒரு கடல் தாவரத்தை காய வச்சு அதுல வர நேச்சுரல் கலர்ஸ்ல தாங்க செய்யறாங்க. அண்ட் இந்த ஜூஸ்ல அதோட கொஞ்சம் லெமனும் சேர்த்திருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, ஆனா எப்படி இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஐட்டம் நம்பர் அஞ்சு, இதுவும் ஒரு வகையான கரும்பு ஜூஸ் தான். ஆனா அதுக்குள்ள லாவெண்டர் பூ அப்படிங்கிற பூவை அதுக்குள்ள போட்டிருக்காங்க டேஸ்டுக்காக. ஐட்டம் நம்பர் ஆறு, கேரட், ஆரஞ்சு அண்ட் ஆப்பிள். இதெல்லாம் குடிச்சிங்கன்னா சும்மா எம்ஜிஆர் மாதிரி தக தக தகன்னு மின்னுவீங்க.
எம்ஜிஆர் மாதிரி நன்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி.
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா.
யோ, பேசாம ஓட்டியா நீ? எம்ஜிஆர் முன்ன பாத்திருக்கியா இல்லையா?
ஐட்டம் நம்பர் ஏழு, ஜிஞ்சர், லெமன் அண்ட் ஆரஞ்சு. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை குடிச்சிங்கன்னா பயங்கரமான இம்யூனிட்டி வருங்க. அண்ட் கோவிட் மாதிரி டைம்லாம் இதெல்லாம் குடிச்சிங்கன்னா அந்த மாதிரி நோயெல்லாம் போற வாச வழியா ஓடி போயிடும். ஐட்டம் நம்பர் எட்டு, The Hulk drink. இது என்னடா பச்சை கலர்ல இருக்கு, இதெல்லாம் எப்படிடா குடிக்கிறீங்க அப்படின்னு தானே கேட்க வரீங்க. இது அவ்வளோ ஹெல்த்திங்க. ஐட்டத்தை பாருங்க, கீரை, வெள்ளரிக்காய், ஆப்பிள், பேரிக்காய், அப்புறம் லெமன். இதுல ஒரு பர்சன்ட் கூட சுகர் இல்லை. ஐட்டம் நம்பர் ஒன்பது, இத ஏ பி சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜூஸோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு, அதாவது உங்க உடம்புல எங்கேயாவது புண்ணு மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா அதுக்கு இது ரொம்ப நல்லதாங்க. டேய் அடிச்சு விடாதுன்னு தானே கேக்குறீங்க, அந்த கடையில போட்டுருந்துச்சுங்க. பிளஸ் கூகுள்லையும் அதே தான் போட்டிருக்கு. இந்த வீடியோஸ் டாக்டர்ஸ் யாரும் பார்த்தீங்கன்னா நான் சொல்றது கரெக்டா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஐட்டம் நம்பர் பத்து, the final item என்னன்னு சொல்றேன், காதை கொண்டு வாங்க. இது வந்து முந்திரி பால். இது எதுக்குன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
என்ன பங்காளிக்கா?
ம், பாயாசத்துக்கு.
பாயாசத்தை பங்காளிக்கு தானே ஊத்துவ?
சரி, இதுல என்ன பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நான் திருச்சிக்காரன், ஸோ திருச்சியிலேருந்தே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எங்க ஊர்ல உழவர் சந்தை இருக்கு. இது எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டு பக்கத்துல இருக்குங்க. அண்ட் அதுக்கு பக்கத்துலயே ஒரு பெரிய ஆறு ஒன்று போகும். ஸோ விடிய காலையில ஒரு அஞ்சு மணிக்கு போனீங்கன்னா எப்படியும் ஒரு நூறு பேர் வாக்கிங் போவாங்க. எல்லா அங்கிள்ஸுக்கும் எல்லா ப்ராப்ளமும் இருக்கு, பிபி, சுகர்னு எது ஏதாச்சும் ஒன்று இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த ஜூஸ் ஆர் சூப் ஆர் நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்கை நீங்க சர்வ் பண்ணலாம். அண்ட் அதை பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பேக்கேஜிங் பண்ணுங்க. ஏன்னா இந்த பேக்கேஜிங்கை பார்த்தாலே வாங்கி குடிக்கணும் அப்படிங்கிறதாங்க தோணுது. இந்த மாதிரி ஒரு நல்ல பேக்கேஜிங்கோட வரும்போது கண்டிப்பா நிறைய கன்சியூமர்ஸ் வருவாங்க. இதே மாதிரி பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், பிளேயிங் பார்க்ஸ் நிறைய இடத்துல போடலாம். நீங்களும் சூரியவம்ச சரத்குமார் மாதிரி ஆகலாம்.